அடுத்ததாவது பயான் அப்துல் பாசித் தர்மத்தின் சிந்தனைகள் என்ற தலைப்பில் பேசுவார்கள்.
ஆலமீன் வஸலாத்து வஸலாமு அலா சையதினா முஹம்மது வாலிஹி வஸஹ்பி அஜ்மஈன். அளவற்ற அருளாளனும் நிகழற்ற அன்புடையமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். இவ்விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் தலைவர் அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற அனைத்து மகளாவின் நிர்வாக பெருமக்களே, ஜமாத்தார்களே, இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்த ஆலிம்களே, சமூக சேவையாளர்களே, பெரியோர்களே, இவ்விழாவிற்கு உடலாலும் பொருளாலும் உதவி செய்த செல்வந்தர்களே மற்றும் என் பெற்றோர்களே, என்னோட பயிலும் மாணவ மாணவிகளே, அனைவருக்கும் என் இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நான் இந்த விழாவில் பேசப் போகின்ற தலைப்பு தர்மத்தின் சிந்தனைகள். பணம் மற்றும் காசுகளை தானம் கொடுப்பது மட்டும் தர்மம் அல்ல, இதையும் கடந்து சின்ன சின்ன நற்கருமங்களும் இஸ்லாத்தின் பார்வையில் தர்மங்களே. வசதி படைத்தவர்கள் தங்களிடம் உள்ள செல்வங்களை தர்மம் செய்கின்றார்கள், வசதியற்றவர்கள் தங்கள் செய்யும் நற்கருமங்களின் வழியே தர்மம் செய்கின்றார்கள். இவ்வாறே ஏழை பணக்காரர்கள் இருவருக்கும் தர்மம் செய்யும் வாய்ப்பினை இஸ்லாம் வெவ்வேறு வழிகளாக வழங்கி இருவரையும் சமநிலைப்படுத்துகிறது. 28வது அத்தியாயம் 77வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ் உனக்கு நல்லதை செய்திருப்பது போன்ற நீயும் நல்லதை செய் என்று. உங்களுடைய சகோதரரை பார்த்து நீங்கள் புன்னகை புரிவதும் தர்மம், நீங்கள் நன்மையை ஏவி தீமை தடுப்பதும் தர்மம், வழி தவறியவருக்கு வழி காட்டுவதும் தர்மம், பார்வையற்றோருக்கு வழி காட்டுவதும் தர்மம், கல் முள் எலும்பு போன்றவற்றை நடைபாதையிலிருந்து அகற்றுவதும் தர்மம், உங்களது வாளியிலிருந்து உங்களது சகோதரின் வாளியில் தண்ணியை நிரப்புவதும் தர்மமே என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேற்கூறப்பட்ட நபிமொழியில் பலவிதமான தர்ம சிந்தனைகள் இடம்பெற்றன. அவற்றில் ஒன்று கூட பொருள் சம்பந்தப்பட்டது கிடையாது. தர்மம் என்றால் இஸ்லாத்தின் பார்வையில் பொருளுடன் மட்டும் தொடர்புடையது அல்ல, இது பரந்த மனப்பான்மையுடன் தொடர்புடையது என்பதை இதன் மூலம் அறியலாம். உணவை தானம் செய்வதும் தர்மமே. ஒரு பெண் வீட்டில் உள்ள உணவை வீணாக்காமல் தர்மம் செய்தால் அவள் தர்மம் செய்த நன்மையை பெறுவாள். அதை சம்பாதித்த காரணத்தினால் தர்மம் செய்த நன்மை அவளுடைய கணவனுக்கும் கிடைக்கும், அது போன்ற கருவூல காப்பாளருக்கும் கிடைக்கும். இவர்களில் யாரும் யாரையும் நன்மையும் குறித்துவிட முடியாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். தர்மம் செய்வது ஒவ்வொரு முஸ்லிம்க்கும் கடமையாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதும் தோழர்கள் இதே தூதர் அவர்களே, தர்மம் செய்ய பொருள் எதுவும் கிடைக்காவிட்டால் என கேட்டதற்கு ஏதேனும் கைத்தொழில் செய்து தாமும் அதன் மூலம் பலனடைந்து தர்மம் செய்ய வேண்டும் என்று பதிலளித்தார்கள். தோழர்கள் அதுவும் முடியவில்லை என கேட்டதற்கு கஷ்டப்படுவர்களுக்கு உதவ வேண்டும் என பதிலளித்தார்கள். தோழர்கள் அதுவும் இயலாவிட்டால் என்றதும் நற்காரியத்தை செய்து தீமையிலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், இதுவே அவர் செய்யும் தர்மமாகும் என்று கூறினார்கள். மனிதர்கள் சூரியன் உதிக்கின்ற ஒவ்வொரு நாளிலும் தம்முடைய ஒவ்வொரு மூட்டு எலும்புகளுக்கும் தர்மம் செய்வது கடமையாகும். இருவருக்கிடையே நிதி செலுத்துவதும் தர்மமாகும். ஒருவர் தமது வாகனத்தின் மேல் ஏறி அமர உதவுவதும் அல்லது அவர் பயண சுமையில் ஏற்றுவதும் தர்மமாகும். இன்சொல்லும் தர்மமாகும். ஒருவர் தொழுகை செல்ல எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காலடியும் தர்மமாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி தோழர்களில் ஏழைகளாக சில நபிகளிடம் அல்லாஹ்வின் தூதரே, வசதி படைத்தவர்கள் நன்மை தட்டி கொண்டு போய்விடுகிறார்கள். நாங்கள் தொழுவது போன்று அவர்களும் தொழுகின்றார்கள், நாங்கள் நோன்பது போன்று அவர்களும் நோன்பு எடுக்கின்றார்கள். ஆனால் தங்களது அதிகப்படியான செல்வங்களை தான தர்மங்கள் செய்கின்றார்கள். அவ்வாறே தான தர்மங்கள் செய்ய எங்களிடம் வசதி இல்லையே என்று கூறினார்கள். அதற்கு நபி அவர்கள், நீங்கள் தர்மம் செய்வதற்காக வசதி உங்களுக்கு ஏற்படுத்தவில்லையா? இறைவனை துதிக்கும் ஒவ்வொரு துதி சொல்லும் சுப்ஹானல்லாஹ் என்று கூறுவது தர்மமாகும். அல்லாஹ் என்று சொல்வதும் தர்மமாகும். அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வதும் தர்மமாகும். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வதும் தர்மமாகும். நல்லதை ஏவுதலும் தர்மமே, தீமை தடுத்தலும் தர்மமே. உன் சகோதரனை பார்த்து நீ புன்னகை புரிவதும் தர்மமே என்பது நபி மொழியாகும். உன் மனைவியின் வாயில் ஒரு காவல் உணவு ஊட்டுவதும் தர்மமே என்பது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். காது கேட்காததற்கும் அவர்கள் வாய் பேச முடியாததற்கும் அவர்கள் விளங்கும் வரைக்கும் கேட்க வைப்பது தர்மமே. அந்நீதி இழக்கப்பட்டவன் அவன் உதவி தேடும் போது அவனுக்காக விரைந்து செல்வதும் தர்மமே. பல விதமானக்காக உதவி புரிய அவனது கையை உயர்த்துவதும் தர்மமே என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது போன்ற தர்ம சிந்தனைகளை இஸ்லாம் அதிகம் அதிகம் எதிர்க்கிறது. தேவையற்றவர்களை வைத்து தர்மத்தினைகள் மாறிவிடுகிறது. அதை செலுத்தும் மட்டும் இஸ்லாம் சுருக்கி மட்டுப்படுத்தவில்லை. எனவே தேவையானவர்களுக்கு தேவையான சமயத்தில் வழங்கும் சின்ன சின்ன நற்கருமங்களும் தர்மங்களே. இத்தகைய விசாலமான தர்மத்தில் வாழ்வில் கடைபிடித்து தர்மசீலராக வாழ வல்ல நல்லா கிருபை செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.